கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எக்ஸோடஸ் டிவி அருளுரைத் துளிகள் வழியாக இந்த நல்ல வேளையில் உங்களை வாழ்த்துகிறோம். நான் ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப நாட்களில் சபையில் ஆராதனை வேளையின் போது ஸ்தோத்திரம் செய்ய நான் ஏவப்பட்ட போது அநேக தேவனுடைய தாசர்கள், நீங்கள் ஜெபிக்கக்கூடாது, ஆராதனை வேளையில் வேண்டுதல் செய்யக்கூடாது, ஆராதனை வேளையில் ஸ்தோத்திரம் செய்யும் பொழுது வேண்டிக் கொள்கிறோம் என்று நாம் கூறக்கூடாது, ஏறெடுத்து படைக்கிறோம் என்று நாம் சொல்ல வேண்டும், கிறிஸ்துவின் மரணம் தேவனுடைய அன்பு மட்டும் அந்த வேளையில் மேலோங்கி நிற்க வேண்டும் என்றெல்லாம் அறிவுரை கூறினார்கள். காலம் சென்ற ஸ்தானாபதி காரியாலய ஊழியர் சகோதரர் கோயில் பிச்சை அண்ணன் கூட சில வேளைகளில் என்னோடு பேசும் பொழுது, கடந்த வாரத்தில் என்னை கண்மணி போல பாதுகாத்ததற்காக ஸ்தோத்திரம் என்று ஆராதனை வேளையில் நாம் கூறுவதை விட, கடந்த வாரத்தில் ஆண்டவர் என்னை ஒரு சிறிய பாவ இச்சையிலிருந்து என்னை விடுவித்தார் என்று ஸ்தோத்திரம் செய்வதுதான் சால சிறந்தது என்று கூறுவார். அதனுடைய பேஸ், அதனுடைய அடிப்படை என்னவென்றால், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்கிறது என்பது அந்த வேளையில் நாம் சிந்திக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எவனுக்கு அதிகமாக மன்னிக்கப்படுகிறதோ அவன் அதிகமாக அன்பு கூறுவான் என்று வேதம் தெளிவாக கூறுகிறது. இன்றைக்கு வேண்டுதல் ஆராதனை ஆகிற ஒரு நிகழ்ச்சி மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி எட்டு வரைக்கும் எழுதப்பட்டிருக்கிறது. கவனமாக நீங்கள் அந்த பகுதியை வாசித்து பார்க்கலாம். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி ஆண்டவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டாள். இங்கே கானானிய ஸ்திரீ, அவளுக்கு தெரியும் தான் யூதன் அல்ல என்பது அவள் தெளிவாக அறிந்து வைத்திருக்கிறாள். இந்த வேளையில் அவள் ஆண்டவரிடம் வந்து ரெண்டு பதம் அங்கே உபயோகிக்கிறாள். ஆண்டவரே, தாவீதின் குமாரனே.
இந்த ஆண்டவர் என்கிற பதம் சகலத்தையும் ஆளுகை செய்கிறவரே, தாவீதின் குமாரனே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவரே என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அட்ரஸ் பண்ணுகிறாள். நம்முடைய வேண்டுதல் எப்படி இருக்கிறது, நம்முடைய ஆராதனை எப்படி இருக்கிறது, கொஞ்சம் நான் சிந்தித்து பார்ப்போம். ரெண்டையும் பிரிக்க முடியாது, ரெண்டும் இணைந்தது. கர்த்தரை எப்பொழுதெல்லாம் மகிமைப்படுத்துகிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் அவரை ஆராதிக்கிறோம். எப்பொழுதெல்லாம் கர்த்தர் மகிமைப்படுகிறாரோ அப்பொழுதெல்லாம் அவர் நம்முடைய வேண்டுதல்களை கேட்டு பதில் கொடுக்கிறார். ஆண்டவரே, தாவீதின் குமாரனே. ஆனால் இங்கே மிக முக்கியமான ஒரு பகுதி இருபத்தி மூன்றாம் வசனத்தில் இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. ரொம்ப ஆச்சரியமான இயேசு கிறிஸ்துவினுடைய ரியாக்ஷன். ஆண்டவரே, தாவீதின் குமாரனே என்று அட்ரஸ் பண்ணப்பட்ட ஆண்டவர் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. அது மாத்திரமல்ல, சீஷர்கள் வந்து அவளை அனுப்பிவிடும், அவள் தொடர்ந்து பின்வந்து கொண்டிருக்கிறாள் என்று சொல்லி அவளை அனுப்பிவிட ஆண்டவரிடம் கூறுகிறதையும் நாம் இந்த இடத்துல கவனிக்கலாம். ஆனால் ஆண்டவர் மறுபடியும் கூறுகிறார் இருபத்தி நான்காம் வசனத்தில், அப்பொழுது இயேசு, நான் காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே என்று மற்றபடி அல்ல என்று அவர் கூறுகிறார். இங்கேதான் இந்த வேண்டுதல் ஆராதனையாக மாறுகிறது. பாருங்கள் வசனம் இருபத்தைந்து, அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று பணிந்து கொண்டாள். She worshipped என்று ஆங்கிலத்தில் நாம் பார்க்கிறோம். She worshipped. ஆராதனை வேண்டுதலாக மாற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இங்கே வேண்டுதல் ஆராதனையாக மாறுகிறது. தொடர்ந்து ஆண்டவர் அவளுடைய ஆராதனையை கவனிக்கிறார், அவருடைய வேண்டுதலையும் கவனிக்கிறார். ஆனாலும் ஆண்டவர் கூறுகிறார், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல. வசனம் இருபத்தி ஏழு. மாத்திரமல்ல, இதே சம்பவத்தை மார்க்கு எழுதும் பொழுது மார்க்கு ஏழு இருபத்தி ஏழு, முந்தி பிள்ளைகள் திருப்தி அடையட்டும், பிள்ளைகளினுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல. ஆனால் இங்கே இந்த கானானிய ஸ்திரீயினுடைய பதில் ரொம்ப வியத்தகு ஒரு பதிலாக இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். வசனம் இருபத்தி ஏழு, மெய்தான் ஆண்டவரே, ஆண்டவரே மெய்தான். She knows everything. அவளுக்கு இந்த இஸ்ரவேல் வீட்டார், புறஜாதிகள், காணாமற் போன ஆடுகள், உடன்படிக்கைக்கு அந்நியர்கள், இந்த இந்த பகுதிகள் எல்லாம் அவர்கள் அழகாக அறிந்து வைத்திருக்கிறார்கள். யோவான் நான்காம் அதிகாரத்தில் கூட அந்த சம்பவத்தை நம்ம நம்ம பார்க்கிறோம். சமாரிய ஸ்திரீயினுடைய சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். ஆனாலும் இங்கே கானானிய ஸ்திரீ கூறுகிறாள், மெய்தான் ஆண்டவரே, உண்மைதான், நாங்கள் பிள்ளைகள் அல்ல, ஆனாலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்று அவள் கூறின பொழுது இருபத்தி எட்டாம் வசனம், இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது. அந்நேரமே அவள் மகள் சொஸ்தமானாள், ஆரோக்கியமானாள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த நாளின் காலை வேளையில் ஆராதனையினுடைய முன் ருசியான ஒரு சில சிந்தைகளை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். இந்த எஜமான்களுடைய மேஜையில் நாம் பங்கு பெறுவது என்பது இயலாத ஒரு காரியம். தாவீது மேவிபோசேத்துடைய சம்பவத்தில் நீங்கள் கவனித்து பார்ப்பீர்களானால், தாவீது மேவிபோசேத்தை அந்த தன்னுடைய அந்த மேஜையில் அவன் அப்பம் புசிக்கும்படி அவன் ஏற்பாடு செய்தான் என்று சொல்லி நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். எஜமான்களுடைய மேஜையினுடைய துணிக்கைகளை அல்ல, எஜமான்களோடு, அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட பந்தி இருக்க ஆண்டவர் உங்களையும் என்னையும் தகுதிப்படுத்தி இருக்கிறார். இந்த தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது, இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டக்கூடாதபடிக்கு இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்பதை நினைவு கூர்ந்தவர்களாக ஆண்டவருடைய பாதத்தில் நாம் நம்முடைய இந்த ஆராதனையை சமர்ப்பணம் செய்வோம். அவருடைய பரிசுத்த நாமம் இன்றும் என்றும் மகிமைப்படுவதாக. ஆமென்.